ஹாய், வணக்கம். நான் சுபா கதைக்கிறேன். இப்போ நான் மார்க்கெட்டுக்கு போ மார்க்கெட்டுக்கு போகிறேன். சாமான் மார்க்கெட்டுக்கு போய் உங்களுக்கு அங்கே என்னென்ன இருக்குதுன்றதை மீன் மார்க்கெட்டையும் காட்டி மரக்கறி மார்க்கெட்டையும் நான் உங்களுக்கு காட்டி காட்டுறேன். பாருங்கோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கோ. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. அஸ்வின், அடிக்கடி மூக்கு பிடிக்கணும், செருப்பு இல்லாமல் ரோட்டு வழி தெரியக்கூடாது. ஓகே? ம், இதில் கிடக்கட்டும் பிறகு. சரி, ஓகே, சந்தி. ம், பாரு உங்களை
பாட்டா ஓடுது அவரு.
ஓ பாட்டா ஓ இஞ்ச
வீடியோ கொடுக்குறீங்க
இல்லை, வீடியோ எடுக்கிறேன்.
எங்க போறீங்க?
டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்தை காட்டி கொண்டு போங்க.
போன் கதைக்காரா?
நான் கதைக்கிறதா ஒரு வீடியோ எடுக்கிறது.
வீடியோ நான் சொல்றேன், கதைக்கல.
ம், இப்ப வீடியோ எடுக்கிறோம்.
இவ்வளோ கதைச்சு
நான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். கடவுள்
மைக்ல
மைக்கில் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ம், கேமரா கதைக்கிறது. ரெக்கார்ட் பண்ண.
இந்த ரோட்டுக்கு என்ன
இந்த ரோட்டு டயக்கோனியா ரோட்டு. இதுல ஒரு நேசரி ஒன்று இருக்குது. எல்லாரையும் எடுக்காதீங்க. ஒரு இந்த மாடெல்லாம் வருது, ரோந்துல வராங்க. இல்ல, யூடியூப்ல போடுறது.
நீங்க எதை பாக்குற?
இதை வச்சு பாரு. ஓகே. ம், அங்கால ஓ பார்த்துடுங்க. ஓ ஓ இது கத்தா மரம் தானே? கத்தா மரத்தை என்ன வாதாம் பருப்புன்னு சொல்றது. ஓ, இதைத்தான் சொல்றேன். அங்கால ஒரு ஈச்ச மரம் தெரியுதோ இதுக்கு முன்னால? ம்,
இந்த ரோட்டுக்கு பேர்
இந்த ரோட்டுக்கு பேர் தான் டயக்கோன். ஆலடி ஆலடி வேம்பு, ஆலடி வேம்பு என்ன?
அதுல வர மெயின் வீதி தான். அதுல குறுக்கு குறுக்கு ரோடு, கோவால் கடை வீதி,
ஆ, குறுக்கு ரோட்டு. இதுல ஆ, கோவால், அது கோவால் கடை வீதி வந்து அந்த பக்கம் என்ன? ஆ, இந்த ரோட்டு.
கோவால் கடை வீதி, வீதி, அது
ம், ஓ ரோடு.
மேற்கோணியா வீதி, kulam பெரிய kulam.
ஓ, இப்படி நிறைய இது இருக்கு. அந்த இடை இடையால பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது.
நல்ல டெவலப் ஆயிட்டு கடைகள் உங்களுக்கு விதயம் வாங்கிங்களா?
ம். ஓ, ரெண்டு வருஷம் தானே வந்து, அதுக்கிடையில இவ்வளவு கடை வந்துட்டு எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு. நெல்ல நெல்லு காய போடுறது அதே மாதிரி அது போயிட்டு போயிட்டு. அடுத்தது வந்து இதாச்சு வீடு. ம் ஸ்டார். ம் நாய் வருதாங்க. இந்தியாலை மாக்கள்
பக்கத்துல இருக்கிறது
அண்ணா. ஆஹ் மற்றது ஒரு கோயில் வருது. இதுல ஒரு குட்டி பிள்ளையார் கோயில். முன்னுக்கு இந்த பக்கம் இருங்க. இது ஒரு கடை, உடுப்பு கடை. கடை உடுப்பு உடுப்பு சேர்ப்பு கடை. வீடு கட்டுப்படுது. அடுத்து இப்படியே கடை தான் என்ன டிஎஸ் ஆஃபீஸ் அங்கால. ஓ ஓ இது ஒரு சந்தி. இதான் மெயின் டவுனுக்கு போற மெயின். ஓட்டோவில் போய் கொஞ்சம் ஆட்டோன்னு சொல்றேன், ஓட்டோ அங்கே ஆட்டோ தான் சொல்றது. காருக்கு ஓட்டோவில் போய் கொஞ்சம் அங்கால ஒரு டிராக்டர் கிடக்குது. இதுதான் எங்களோட அக்கறை பற்றி எங்கள்கிட்ட ஊர். பார்த்து கொண்டு நீங்க வீடியோ எடுக்க எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அதுல போய் அந்த மணிக்குட்டு போக ஆரம்பிக்கல, அதே முறுக்கா காட்டுறேன். வரும்போது மற்ற வழியால எடுக்கும், இப்ப இந்த வழியால போகும். பார்த்துருங்க ஆட்டோ அது அப்புறம் அந்த முன்னால எல்லாம் இந்த ரோட்டில் எல்லாம் நிக்கிறீங்களே, அதான் ஒரு பிரச்சனை.
ஆட்டோக்காரன்.
பேர் எனக்கு தெரியாது. உங்களோட பேர் என்ன? திலீபனா? ரஜீவன். ரஜீவன் ஆட்டோல நாங்க போய் கொண்டிருக்கோம். இந்த வாழைப்பழ கடை, அது என்ன கடை, சாப்பாட்டு கடை, இது ஒரு பேங்க், மக்கள் வங்கி, இதுல ஒரு கடை இருக்குது. இந்த கத்தா மரம் தானே இப்ப சொல்ற பாதாம் பருப்பு இல்லையோ? அது வேறவா? சரியா இல்ல, உள்ளுக்குள்ள அந்த கொட்டை வந்தா தானே, அப்ப அது வேறையே. அட மக்கள் வங்கி என்னது? இதான் மக்கள் வங்கி வரும். நான் மாற சொல்லிட்டு
இது பஸ் ஸ்டாண்ட்.
ஓ, இது பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்ட் அங்காலே. ஆ, இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இதுதான் பஸ் ஸ்டாண்ட். இங்கால ஃபுல்லா உடுப்பு கடை, சாமான் கடை, மீன் மார்க்கெட் அங்க உள்ள போகணும். இதுல நாக்கடையில் இருக்குது. அக்கரைப்பற்றி இதுதான் அக்கரைப்பற்றி டவுன். எப்படி இருக்கு எங்கட அக்கரைப்பற்றி டவுன்? ஆஹா ஓஹான்னு இல்லாட்டி ஒரு அளவு பார்க்க வடிவா இருக்குது. இது அதுல இறங்கி காட்டலாம் என்ன? இதில் எல்லாமே உடுப்பு கடை தான். உடுப்பு கடை, சாமான் கடை, செருப்பு கடை, பேக், இந்த சூட்கேஸ் எல்லாம் இருக்குது. இங்கால சாப்பாட்டு கடை, இங்கால பழக்கடை, இது ஒரு உடுப்பு கடை. இதுதான் அந்த மீன் மார்க்கெட்டுக்குள்ள போகிறோம். நாங்கள் போய்கொண்டே இருக்கிறோம். மரக்கறி இங்காலதான் மீன் மார்க்கெட். இதெல்லாம் நான் வளமையா எடுக்கிறேன் முதல் சாமான். எங்க அந்த அண்ணனை காணவும் இல்லை.
மரக்கறி வந்து மீன் தானே மரக்கறி
ஓ, மீன் தான் மரக்கறி வந்து இப்போ நாங்கள் மீன் மீனை மீன் மீன் மார்க்கெட்டுக்குள்ளதான் நாங்கள் போகிறோம்.
மீன் மார்க்கெட் காய்ச்சி கொண்டு வாங்க.
அட, எனக்கு வழியும் தெரியாம இருக்கு. கனகாலம் வந்து இதோ இது இது இப்படியா?
இது வேறு
ஓப்பா, என்ன இலியானெல்லாம் அப்படி முச்சு கொண்டு காரல் கிடக்கு போல. காரல் சாலை, நல்ல சாலை. ஓ, கனவா கிடக்குது. இப்ப இதெல்லாம் முன்னுக்கு நாங்க இப்ப உள்ளுக்கு போறோம்.